நீங்க யாரு? உங்க பேரு பதவி இல்லாம உங்களை பத்தி நீங்களே எப்படி விவரிப்பீங்க? ஆரோக்கியமானவர், அழகானவர், புத்திசாலி, இளமையானவர், சுறுசுறுப்பானவர், திறமையானவர்னு உங்களை பத்தி விவரிக்க நீங்க எந்த வார்த்தைகளை பயன்படுத்துறீங்க? இது உங்க சுய நம்பிக்கைய அளக்கிற ஒரு அளவுகோல். அடுத்து ஒன்னுல இருந்து பத்துல நீங்க எவ்வளவு வலுவானவர்னு கேட்டா எதை தேர்வு செய்வீங்க? பத்து தான் மிக அதிகம். நீங்க பத்துக்கு கீழே எதை தேர்வு செய்தாலும் அது உங்க சுய நம்பிக்கையில நீங்களே போட்டுக்கிட்ட ஒரு வரம்பு தான். அடுத்து ஒரு பெண் இருக்காங்க, அவங்களால இந்த தண்ணி கேனை கூட தூக்க முடியாது. ஆனா இதை விட வெயிட்ல அதிகமா இருக்கிற அவங்களோட குழந்தைய அவங்களால தூக்க முடியும். இதுவே இந்த தண்ணி கேனை அவங்க குழந்தை மேல விழப்போதோ இல்லை அவங்க குழந்தைக்கு ஆபத்து தரப்போதுனோ இருந்தா கட்டாயம் அவங்களால இந்த வாட்டர் கேனையும் தூக்க முடியும். இது அவங்க தாய் பாசம்ன்றதை விட அவங்க தாய் பாசம் அவங்க மேல வச்சிருந்த சுய நம்பிக்கை வரம்பை விட அதிகமா இருந்ததுனால தான். ஒரு மனுஷனுக்கு சரியான இலக்கு, திட்டம், பயிற்சி இருந்தா எதை வேணாலும் சாதிக்க முடியும். நீங்க உங்க வாழ்க்கையில நல்ல ஆரோக்கியம், செல்வம், உறவுகளை சேர்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா? இல்லைன்னா படைப்பாற்றல், தலைமைத்துவம், நல்ல பேசுற திறன் மாதிரி சக்திகளை வளர்த்துக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் இந்த ஒண்ணு தான். என்னது அது? உங்க மேல நீங்க வச்சிருக்க நம்பிக்கைய மாத்தி எழுத போறீங்க. பழைய பதிவுகளை அழிச்சிட்டு புதிய பதிவுகளை உருவாக்க போறீங்க. இதைத்தான் நம்மளோட முந்தைய பதிவுகளான karma பதிவு, பழக்கம் பதிவு, ஜேர்னலிங் பதிவு, நன்றி உணர்வு பதிவு எல்லாத்துலயும் பார்த்தோம். உங்க நம்பிக்கைகள் உங்க எண்ணங்களை உருவாக்குது, உங்க எண்ணங்கள் உங்க சொற்களை உருவாக்குது, உங்க சொற்கள் உங்க செயல்களை உருவாக்குது, உங்க செயல்கள் தான் உங்க பழக்க வழக்கங்களை உருவாக்குது, உங்க பழக்க வழக்கங்களை வச்சுதான் உங்க வாழ்க்கை பாதையே உருவாக்குது. உங்க வாழ்க்கை பாதையை மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? உங்க விதியை மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்க நம்பிக்கைகள். இந்த உலகத்து மேலையும் உங்க மேலையும் நீங்க வச்சிருக்க நம்பிக்கைகளை மாத்தணும். மாத்துறதுக்கு தயாரா இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் ரஞ்சனி, yoga ஆசிரியர், ஆத்மிக் யோகாவிலிருந்து. இது இருபத்தி ஒரு நாள் இலவச ஆன்லைன் yoga வகுப்பு, மாற்றம் உன் கையில். இந்த இலவச வகுப்போட முந்தைய வீடியோஸை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு நாள் பத்தொன்பது, உங்கள் விதியை மாற்றும் உறுதிமொழி எடுக்கலாம். Affirmations, உறுதிமொழி. இதுதான் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பயிற்சி. உங்க நம்பிக்கைகளை மாற்றத்துக்கு, உங்க எண்ண பதிவுகளை மாற்றி அமைக்கிறதுக்கு. சக்தி வாய்ந்த வார்த்தைகளை உறுதிமொழியா பயன்படுத்தி உங்க எண்ண பதிவுகளை மாத்தி அமைக்க முடியும். உங்க ஆழ் மனம்ன்றது ஒரு குழந்தை மாதிரி, அதுக்கு எதுவுமே தெரியாது. நீங்க சொல்றதெல்லாம் நம்பும், நீங்க பொய் சொன்னாலும் நம்பும். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் பொறுமையா, நம்பிக்கையோட, உங்க உணர்ச்சிகளோட தொடர்ந்து அதையே திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
இந்த ஆழ்மனதுக்கு இலக்கணம் இலக்கியம்லாம் தெரியாது. நீங்க சொல்ற வார்த்தைகளை தான் அது உள்வாங்கிக்கும். நீங்க தொடர்ந்து என்ன கேக்குறீங்க, என்ன பேசுறீங்க, என்ன பாக்குறீங்கன்றத உங்க மனசுல பதிய வச்சுக்கும். இந்த பதிவுகள் தான் கர்மான்னு நம்ம கர்மா வீடியோல பார்த்திருக்கோம். இன்னும் தெளிவா எப்படி எதிர்மறை கர்மா, கெட்ட கர்மாவை நல்ல கர்மாவா மாத்தி உங்க வாழ்க்கை பாதையை மாத்தி அமைக்க முடியும்ன்றத அந்த கர்மா வீடியோல பார்த்திருக்கோம். நீங்க இந்த வீடியோவை பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, கட்டாயம் பாருங்க. அடுத்து கிசுகிசுப்பு, புறம் பேசுறது. நீங்க எந்த அளவுக்கு கிசுகிசு புறம் பேசுறீங்களோ அந்த அளவுக்கு உங்க மனசுல கெட்ட பதிவுகள் பதிய போகுது. நீங்க கிசுகிசு பேசுறதுனால அவங்கள எந்த விதத்திலையும் அது பாதிக்காது. ஆனா பேசுற உங்களை தான், உங்க வாழ்க்கைய தான் அது பாதிக்கும். உங்க மனசுல அந்த வார்த்தைகள் பதிஞ்சு அது உங்க வாழ்க்கையில எதிரொலிக்கிறப்பதான் உங்களுக்கு அது புரியும். நம்ம என்ன பேசுறோம், என்ன நினைக்கிறோம், ஒவ்வொரு வார்த்தையும் உறுதிமொழி தான். இந்த உறுதிமொழி affirmations தான் உங்க வாழ்க்கையவே முடிவு செய்யும். உங்க ஆழ்மனம் எப்படி வேலை செய்யுதுன்றதுல ஒரு ரகசியம் இருக்கு. இப்ப நீங்க யார்கிட்டயாவது எதிர்மறை விமர்சனம் சொல்லணும்னு நினைக்கிறீங்க. அவங்க எந்த வேலையுமே ஒழுங்கா செய்ய மாட்டேங்கிறாங்க. உங்க குழந்தையாவே இருக்கட்டும், நீ எதுக்குமே உதவ மாட்ட, நீ ஒரு வேஸ்ட் அப்படின்னு சொல்றதை விட, நீ இன்னும் உன்னை திறன்படுத்திக்கணும், உன்னை மேம்படுத்திக்கணும், இந்த வேலையை இன்னும் சிறப்பா செய்யணும், இது பத்தாது, இந்த மாதிரி நீங்க பேசுனீங்கன்னா அவங்களும் சிறப்பாவாங்க. இந்த வார்த்தைகள் உங்க ஆழ் மனசுலையும் பதிய ஆரம்பிக்கும். உறுதிமொழினா என்ன, அந்த உறுதிமொழியை எப்படி பயன்படுத்தி உங்க வாழ்க்கையை மேம்படுத்த முடியும்ன்றத நான் விளக்கமா சொல்லிட்டேன். அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த வார்த்தைகளோட சக்தியை பயன்படுத்தி நம்ம விதியை எப்படி மாத்தி அமைக்க போறோம். இதை ஒரு பயிற்சியா செய்ய போறோம். இந்த பயிற்சிக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்க வாழ்க்கையில நீங்க எந்தெந்த விஷயத்துல எல்லாம் பலவீனமா இருக்கீங்கன்னு பாருங்க. அது ஆரோக்கியம், செல்வம், உறவுகள், இல்ல உங்க படிப்பு, இல்ல தொழில்னு எதா வேணாலும் இருக்கலாம். அடுத்து நீங்க வார்த்தைகளை தேர்வு செய்யணும். இந்த வார்த்தைகள் உங்களை ஊக்கப்படுத்தணும். இந்த வார்த்தைகள் நீங்க ஆசைப்படுற விஷயமா இருக்கணும். இந்த வார்த்தைக்கு முன்னாடி நானுன்னு சேர்த்துக்கிட்டு நீங்க சொல்லணும். இப்போ நான் ஆரோக்கியமானவன், நான் புத்திசாலி, நான் இளமையானவன், நான் செல்வந்தர்னு நிகழ்காலத்துல இந்த வார்த்தைகளை நீங்க சொல்லணும். இதுதான் affirmations. உங்க வாழ்க்கை சூழலுக்கு ஏத்த மாதிரி நீங்க உங்க அஃபர்மேஷன்ஸை தயார்படுத்திக்கோங்க. அதை தினம் தினம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஒரு பேப்பர்ல எழுதி செவுத்துல ஒட்டியும் வச்சுக்கலாம். அப்ப நீங்க அடிக்கடி அதை பாக்குறப்போ அடிக்கடி அந்த உறுதிமொழியை நீங்க உங்க மனசுக்குள்ளேயே சொல்லிப்பீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை மீண்டும் மீண்டும் எத்தனை முறை சொல்றீங்களோ அப்பதான் அது உங்க மனசுல ஆழ் மனசுல பதிய ஆரம்பிக்கும். திரும்ப திரும்ப ஒரே அஃபர்மேஷனை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க ஆழ் மனசுல பதிவுகள் உருவாக்கப்படும். ஒரு சடங்கு மாதிரி தினமும் காலையில எழுந்திரிச்சதும் கண்ணை திறந்ததுமே இந்த உறுதிமொழிகளை உங்களுக்குள்ளேயே நீங்க சொல்லிக்கோங்க. அப்பதான் காலையில எழுந்திரிச்சதுமே நீங்க கொடுக்குற அந்த உறுதிமொழியோட ஊக்கத்திலேயே உங்க நாள் தொடங்க ஆரம்பிக்கும். இதுல முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, திரும்ப திரும்ப சொல்லணும். ஒரு நாள் சொல்லிட்டு அடுத்த நாள் சொல்லாம விடக்கூடாது. ஒரு நாள்லயே பல முறை சொல்லணும். அடுத்து ஒரு முப்பது நாளைக்காவது நீங்க தொடர்ந்து பயிற்சி பண்ணணும். தொடர்ந்து பயிற்சி பண்ணாதான் உங்க ஆழ் மனசுல அது பதியும். அடுத்து மூணாவது நம்பிக்கையோட சொல்லணும். நீங்க நம்பிக்கையோட சொன்னாதான் உங்களுக்குள்ள அந்த உணர்ச்சி வரும். இந்த உணர்ச்சியோட நீங்க சொல்ற உறுதிமொழி கட்டாயம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். நான் ஆனந்தமா இருக்கேன்னு உறுதிமொழி சொல்லிக்கிட்டு உங்க உணர்வுகள் ரொம்ப சோகமா இருந்ததுன்னா இந்த உறுதிமொழி பலிக்காது. அதனால ஆனந்தமா இருக்க மாதிரி நடிக்கவாது செய்யுங்க இந்த உறுதிமொழிகளை சொல்றப்ப. அப்பதான் நீங்க ஆனந்தமா இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களை தேடி வரும். இந்த மாதிரி சொல்ற உறுதிமொழிகள் பல பேருக்கு வேலை செஞ்சாலும் ஒரு சிலருக்கு வேலை செய்யாது. யாருக்கெல்லாம் அவங்க மேல இருக்க சுயமரியாதை, சுய நம்பிக்கை ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கோ அவங்களால இந்த affirmations-ஐ இப்படி அந்த உணர்வுகளோட சொல்ல முடியாது. அதனால அவங்களுக்கு இது வேலை செய்யவும் செய்யாது. இந்த மாதிரி ஆளுங்க வேற விதமா உறுதிமொழி சொல்லணும். அது எப்படின்னு என்னோட சேனல்ல அடுத்த ஒரு வீடியோல நான் போடுறேன். இப்ப அடுத்து நீங்க தெரிஞ்சுக்க போறது ஹிப்னோபீடியா. இந்த பயிற்சி மூலயமா தூங்கிக்கிட்டு இருக்க குழந்தைகளோட மனசுல நம்ம சில விஷயங்களை விதைக்க முடியும். நல்ல விஷயங்களை விதைக்க முடியும். அவங்க ஏதாவது அடிக்ஷன், போதைப்பட்டிருந்தாங்கன்னா அதை நம்மளால நீக்க முடியும். குழந்தைங்கன்னு இல்லை, பெரியவங்களுக்கும் கூட. தூங்கிட்டு இருக்க நேரத்தெல்லாம் விடுங்க, நீங்க முழிச்சிட்டு இருக்க குழந்தைங்க கிட்டயோ இல்ல முழிச்சுக்கிட்டு இருக்க பெரியவங்க கிட்டயோ தொடர்ந்து எதிர்மறை வார்த்தைகளால பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க கிட்ட இருக்க பத்து பர்சன்ட் எதிர்மறை குணங்கள் அறுபது சதவிகிதம் எண்பது சதவிகிதம் வரைக்கும் வளர்ந்துடும். இதுவே அவங்க கிட்ட நேர்மறை வார்த்தைகளை பயன்படுத்தி நீங்க பேசுனீங்கன்னா அவங்களோட எதிர்மறை குணங்கள் குறைந்து நேர்மறை குணங்கள் அதிகமாகும். உங்க வாழ்க்கையும் அவங்க வாழ்க்கையும் ஆனந்தமா இருக்கும். எடுத்துக்காட்டு சொல்றேன், ஒருத்தங்க சோம்பேறியா இருக்காங்கன்னா சோம்பேறி சோம்பேறின்னு சொல்லாதீங்க. சுறுசுறுப்பா எப்படா ஆக போறேன்னு கேட்டுக்கிட்டே இருங்க, தானா சுறுசுறுப்பாவாங்க. அதே மாதிரி படிக்காத ஒரு குழந்தைகிட்ட போய் நீ முட்டாள்றா முட்டாள்றான்னு சொல்லாம நீ அறிவாளிடா, கொஞ்சம் படிச்சினா நீ நல்ல அறிவாளியா வருவடான்னு சொன்னீங்கன்னா அந்த குழந்தை நல்ல அறிவாளியா வளரும். உங்க வார்த்தைகளை மாத்துனீங்கன்னா உங்க எண்ணங்கள் மாறும். உங்க எண்ணங்கள் மாறினா உங்க நடவடிக்கை மாறும். நடவடிக்கை மாறினா பழக்க வழக்கங்கள் மாறும். பழக்க வழக்கங்கள் மாறினா karma மாறும். karma மாறினா விதி மாறும். என் விதியை மாத்த நான் பயன்படுத்துற சிறந்த வாக்கியங்கள் இங்க ஒட்டி வச்சிருக்கேன். நன்றி உணர்வே சிறந்த அணுகுமுறை. அடுத்து நான் எழுதியிருக்கிறது நான் ஆசைப்படுறதுக்கெல்லாம் நான் தகுதியானவள்னு அர்த்தம். இப்படி உங்க வாழ்க்கைய மாத்த போற உறுதிமொழிகள் என்னன்னு முடிவு செஞ்சுட்டு அதை எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அதை அடுத்த முப்பது நாளுக்கு தொடர்ச்சியா பயிற்சியும் பண்ணுங்க. இதோட நம்ம இருபத்தி ஒரு நாள் ஆன்லைன் yoga வகுப்போட முடிவுக்கு வந்துட்டோம். நாளைக்கு தான் நம்மளோட கடைசி வீடியோவை நான் போட போறேன். இந்த வீடியோல இதுவரைக்கும் நம்ம கத்துக்கிட்ட எல்லாத்தையும் இணைத்து, அனைத்து புள்ளிகளையும் இணைத்து ஆரோக்கியம் கத்துக்கிறதுக்கான ஒரு புதிர விளக்கி தெளிவா சொல்ல போறேன். கட்டாயம் அந்த வீடியோவை பாருங்க. இதை ஒரு வாழ்க்கை முறை பயிற்சியா தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க.
ஆரோக்கியமான ஆனந்தமான வாழ்க்கை உங்ககிட்ட தானா வந்து சேரும். எங்க சேனலை கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு இந்த வீடியோட லிங்கை உங்களோட உற்றார் உறவினர் நண்பர்கள்னு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எங்களை நீங்க ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபாலோ பண்ணலாம். லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். எங்களோட வாட்ஸ்அப் குரூப் ஆத்மிக் யோகால இணைந்து உங்களோட ஆரோக்கியம், உணவு முறை சம்பந்தப்பட்ட அனைத்து கேள்விகளையும் என்கிட்ட டைரக்டா கேட்டு தெளிவுபடுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை பயிற்சி பண்ணுங்க.